சன்ரைசர்ஸ் அணிக்கு தாவும் ரோஹித், kaviyamaran பிளாங்க் செக் கொடுத்ததாக தகவல், உண்மை என்ன? ipl தொடரில் mumbaiindians அணியில் கேப்டன் பதவியை இழந்திருக்கும் ரோஹித் சர்மாவை தங்கள் அணிக்கு இழுக்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி தீவிர முயற்சியில் இருப்பதாக ஒரு தகவல் வலம் வருகிறது. அதிலும் குறிப்பாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் உரிமையாளர் kaviyamaran ரோஹித் சர்மாவுக்கு பணம் குறிப்பிடப்படாத காசோலையை அளிக்க முன்வந்ததாக தகவல் பரவி வருகிறது. மேலும் rohitsharma ஹைதராபாத் அணிக்கு வந்தால் அவரை கேப்டனாக நியமிப்பதாகவும் வாக்குறுதி அளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதில் எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடருக்கு முன்னதாக mumbaiindians அணிக்கு கேப்டனாக ஐந்து முறை கோப்பை வென்று கொடுத்த ரோஹித் சர்மாவை அந்த அணி நீக்கியது. குஜராத் டைட்டன்ஸ் அணியின் கேப்டனாக சிறப்பாக செயல்பட்டு ஒரு ipl கோப்பை வென்று கொடுத்திருந்த ஹர்திக் பாண்டியாவை mumbaiindians நிர்வாகம் தங்கள் அணிக்கு அழைத்து வந்தது. அதனால் mumbaiindians ரசிகர்கள் பலரும் அவருக்கு mumbaiindians நிர்வாகத்திற்கும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். மேலும் ரோஹித் சர்மாவே இந்த விஷயத்தில் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவரை பல ipl அணிகளும் தங்கள் அணிக்கு இழுக்க முயற்சி செய்வதாக சில மாதங்களுக்கு முன்பு தகவல் வந்தன. ஆனால் mumbaiindians அணியுடனான ஒப்பந்தப்படி அவர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடர் முடிந்த பின்பே அந்த அணியை விட்டு சிக்கலின்றி விலகலாம். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ipl தொடரில் மெகா ஏலம் நடைபெற உள்ளது. அதற்கு முன் ஒவ்வொரு அணியும் நான்கு வீரர்களை மட்டுமே தங்கள் அணியில் தக்க வைக்கலாம். mumbaiindians அணி நிச்சயம் ரோஹித் சர்மாவை தக்க வைக்காது என கூறப்படுகிறது. அப்படியே அந்த அணி தக்க வைக்க விரும்பினாலும் rohitsharma அதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டார் என கூறப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ipl தொடர் முடிந்த பின் அந்த அணி மாற்றம் செய்ய முடியுமா என தெளிவாக தெரியாத நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மெகா ஏலத்திற்கு முன்பாகவே ரோஹித் சர்மாவை அணி மாற்றம் செய்ய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் முயன்று வருவதாக தகவல் பரவி வருகிறது. அதிலும் kaviyamaran பணம் குறிப்பிடப்படாத காசோலை கொடுத்ததாக கூறப்படும் தகவல் உண்மையாக இருக்க வாய்ப்பு குறைவுதான். ipl விதிப்படி ஒரு வீரர் அணி மாற அவரது தற்போதைய அணியுடன் மற்ற அணி பேச வேண்டும். நேரடியாக வீரர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடாது.